சூரிய ஒளி உயிர்ச்சத்து என்று அழைக்கப்படும் வைட்டமின் டி உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க இன்றியமையாதது. வைட்டமின் டி எலும்புகளை வலிமையாக பராமரிக்க உதவுவதோடு இதய நோய், சர்க்கரை நோய், மூட்டு தேய்மானம் வராமல் தடுப்பதுடன் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் உதவுகிறது. உடலில் வைட்டமின் டி குறைபாடு ஏற்பட்டால் இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பலவீனம் அல்லது தசைப்பிடிப்பு, எலும்பு வளர்ச்சி அல்லது பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் காணப்படும். நீண்டகால வைட்டமின் டி குறைபாட்டால் எளிதில் எலும்பு முறிவு, மூட்டு விலகல் ஏற்படும். மிக நாள்பட்ட நிலையில் மூட்டு தேய்மானம் ஏற்பட்டு நடக்க இயலாத நிலையை உருவாக்கும். பொதுவாக எலும்புகளில் வலி காணப்படும். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் போதுமான வைட்டமின் டி இருந்தால் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். வைட்டமின் டி இதய செயல்திறனை மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. தேவையான அளவு வைட்டமின் டி உடலில் இருக்கும்போது டைப் 2 சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இன்சுலின் உணர்திறன் வைட்டமின் டி மூலம் கட்டுக்குள் வருகிறது. இது இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. உடல் எடையையும் கட்டுக்குள் வைத்திருக்கும். சூரிய ஒளியிலிருந்து உடலின் தோலானது இயற்கையாகவே வைட்டமின் டி சத்தை உற்பத்தி செய்யும். உடலில் வைட்டமின் டி குறைவாக இருக்கும்போது அதனை சரி செய்ய மூலிகைகள் உதவுகின்றன. அஸ்வகந்தா, சதாவரி மற்றும் சீந்தில் ஆகிய மூலிகைகள் குறிப்பிடத்தக்கவை. இந்த மூலிகைகளை மருத்துவர்களின் பரிந்துரைப்படி உண்ணலாம். ஆரஞ்சு பழம், காளான், மீன் மற்றும் முட்டையில் வைட்டமின் டி சத்து உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.